நம் வாழ்க்கை நேரத்தால் ஆனது. காலமும் நேரமும் யாருக்காகவும் காத்திருக்கப் போவதில்லை. எனவே அந்த விலைமதிப்பற்ற நேரத்தை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதில்தான் நம் வெற்றியே அடங்கியுள்ளது. உங்கள் நேரத்திற்கு ஒரு வரையறை உண்டு. ஒவ்வொரு கணத்தையும் புத்திசாலித்தனமாக பயன்படுத்துங்கள். உண்மையில் எந்தவொரு மனிதனுக்கும் இருக்கும் ஒரே மூலதனம் நேரம்தான். மேலும் அவன் இழந்தால் பெற முடியாத ஒரே விடயம் நேரம். ஒரு மணி நேரத்தை வீணடிக்கத் துணிந்த ஒரு மனிதன் வாழ்க்கையின் மதிப்பை அறியாதவன். பதிலுக்கு எதையும் எதிர்பார்க்காமல் மற்றவர்களுக்கு உதவுவதற்காக ஒருவர் தனது நேரத்தையும் சக்தியையும் கொடுப்பதை விட சிறந்த பரிசு எதுவும் இருக்க முடியாது. நீங்கள் தாமதிக்கலாம், ஆனால் காலம் தாமதிக்காது. நீங்கள் உண்மையிலேயே வாழ்க்கையை விரும்புகிறீர்களெனில் நேரத்தை வீணாக்காதீர்கள். நேரங்களால் உருவானதே வாழ்க்கை. நேரம் உங்கள் வாழ்க்கையின் பணம். அதுதான் உங்களிடம் இருக்கும் ஒரே பணம். அதை எப்படி செலவழிப்பதென்பதை நீங்கள்தான் தீர்மானிக்க வேண்டும். நீங்கள் எச்சரிக்கையாக இல்லையென்றால் பிறர் அதை செலவழித்து விடுவார்கள். நமக்கு இன்னமும் நேரம் இருக்கின்றது என்று நினைப்பதில்தான் பிரச்சினையே தொடங்குகிறது. பணத்தை விட நேரம் அதிக மதிப்புடையது. ஏனென்றால் நேரம் ஈடு செய்ய முடியாதது. இழந்த இடத்தைப் பிடித்துக் கொள்ளலாம், ஆனால் இழந்த காலத்தை ஒருபோதும் பிடிக்க முடியாது. நேரம் தவறாமை எனும் கருவியை உபயோகிப்பவன் எப்போதுமே கதாநாயகன்தான். ஒரு கடிகாரம் கொண்டோனுக்கு சரியான நேரம் தெரியும். இரு கடிகாரம் கொண்டோனுக்கு எப்போதுமே சந்தேகம்தான். ஓட்டப்பந்தயத்திற்கு ஆயத்தமாக நிற்பவர்களிலே எவனாவது இது நல்ல காலம்தானா என்று சிந்திப்பானா? பந்தயத் தொடக்கத்திற்கான மணியொலி எப்போது காதில் விழும் என்றல்லவா காத்திருப்பான். குறிப்பிட்ட நேரத்திற்காகவோ அல்லது மனிதருக்காகவோ காத்திருந்தால் மாற்றம் வராது. நாம் நமக்காகத்தான் காத்திருக்கிறோம். நாம்தான் அந்த மாற்றம். உங்கள் நேரம் வரையறுக்கப்பட்டது. பிறருக்காக வாழ்ந்து அதை வீணாக்காதீர்கள். முயற்சியை கைவிடாதீர்கள். நீங்கள் அதிசயத்தை நிகழ்த்தப் போகும் தருணம் இதுவாக இருக்கலாம். ஒரு மரத்தை நட்டிருக்க சிறந்த நேரம் இருபது வருடத்திற்கு முன்பு. அதன் பிறகு இப்பொழுது. நேரம் போய்க் கொண்டேதான் இருக்கும். எனவே நீ செய்ய வேண்டியதை செய். அதுவும் இப்போதே செய். காத்திருக்காதே. சரியான தருணத்திற்காக காத்திருக்காதீர்கள். கிடைக்கின்ற தருணத்தை சரியாக பயன்படுத்தக் கற்றுக் கொள்ளுங்கள்.
உங்களிடம் நீங்கள் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டிய கேள்வி, நீங்கள் சரியானவற்றுக்கு உங்கள் நேரத்தை செலவிடுகிறீர்களா என்பதே. ஏனெனில் உங்களிடம் இருப்பது நேரம் ஒன்றுதான். ஒரே நேரத்தில் இரண்டு முயல்களை துரத்தினால் இரண்டுமே தப்பிவிடும்.